வணக்கம், ஜெயஹிந்த். பாகிஸ்தானோடைய ஒரு புது ஸ்ட்ராட்டஜி, ஒரு திருப்பு முனை இந்தியாவுக்கு எதிராக. இந்த கேடுகெட்ட நாடு எப்பயுமே இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை செஞ்சுட்டே வந்துட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி pakistan போகுது. kashmir இல் இவங்களுடைய பப்பு வேகலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வருடமும் அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய பல நண்பர்கள் சொன்னது, டூரிசம் வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப அதிகமாகி, இன்ஃபேக்ட் அந்த குல்மர்கில் இருக்கக்கூடிய அந்த கண்டோலா ரைடெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கான வெயிட்டிங் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. kashmir ஐ சேர்ந்த மாணவர்கள் சமீபமாக ஒரு 1.5 மாதம் 2 மாதம் முன்னாடி சென்னை வந்திருந்தாங்க. அவங்களோட எனக்கு பேசக்கூடிய ஒரு தருணம் கிடைச்சிது, பர்சனலாக இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம் கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை என்னால் பார்க்க முடிஞ்சது. அவங்க என்கிட்ட பேசின விதம், பேசின சப்ஜெக்டு, இங்கே அவங்களுடைய காஷ்மீரி பஷ்மீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷால் இருக்குது, ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு இது, அதை இங்கே எப்படி சந்தைப்படுத்த முடியும், குங்குமப்பூ எப்படி சந்தைப்படுத்த முடியும், எங்களை ஆன்லைனில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான அந்த புது மாற்றத்தை நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. 2004 ரேதர் நான் kashmir முதல் முதலாக போகிறதுக்கும் ஒரு 20 வருடம் கழித்து 2024 அந்த பசங்கிட்ட பேசுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. இப்போ இது வந்து நம்மளுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய kashmir ஐ பார்க்கணும். நம்மளோட கண்ட்ரோல் இல்லாமல் pakistan ஓட ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய POJK, pakistan ஆக்கிரமிப்பு ஜம்மு அண்ட் kashmir இல் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தரங்கு நடத்துகிறாங்க pakistan உடைய அரசாங்கம். இது எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pakistan ஆக்கிரமிப்பு kashmir இல் இருக்கக்கூடிய ராவல்கோட் நகரம், ஷஹீத் ஷபீர் அப்படின்ற ஒரு ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியத்தில் இந்த கருத்தரங்கு நடத்துகிறாங்க 5ஆம் தேதி பிப்ரவரி. அந்த பகுதியை எப்படி வளர்க்கலாம், எப்படி வளர்ச்சியை கொண்டு வரலாம், இல்லை அந்த மாதிரி ஏதாவது கான்ஃபரன்ஸா இல்லை விளையாட்டுத்துறையான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இது தீவிரவாதிகளுடைய கான்ஃபரன்ஸ். உலகத்திலேயே தீவிரவாதிகளை கூப்பிட்டு கருத்தரங்கு நடத்தக்கூடிய ஒரே கேடுகட்ட நாடாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது pakistan தான். இதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பாருங்க. தைகா சைஃப், மசூத் அசருடைய தம்பி. மசூத் அசர் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவால் மற்றும் உலகத்தால் தேடப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான தீவிரவாதி, அவனுடைய தம்பி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜெய்ஷ் இ முகமது, நம்மளுடைய புல்வாமா அட்டாக்ல நடத்தின அந்த மிக கொடூரமான ஒரு தீவிரவாத இயக்கம், அதோடைய அஸ்கர் கான் காஷ்மீரி, மசூத் இலியாஜ். இது தவிர பார்த்தீங்கன்னா மூணாவது மிக முக்கியமான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இங்கே வர்றது தான் இந்த திருப்புமுனை நான் சொல்றது. அந்த மூணாவது அமைப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா hamas. ஹமாஸோடைய ஒரு மிக முக்கியமான ரெப்ரசன்டேட்டிவ் டாக்டர் கலீத் குதோமி. இவர் வந்து தெஹ்ரான், ஈரானோட தெஹ்ரான்ல இருந்து இந்த கான்ஃபரன்ஸ்ல வந்து அட்டன் பண்றாப்புல. ஸோ மூணு முக்கியமான தீவிரவாத அமைப்புகள், ஒன்று லஷ்கர் இ தொய்பா, ரெண்டாவது ஜெய்ஷ் இ முகமது, மூணாவது hamas. இவங்க இந்த ஸ்டேடியம்ல சந்திச்சு அடுத்த கட்டத்தை என்ன பண்ணலாம் அப்படின்றத எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இன்னைக்கு ஹமாஸுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி, ஹமாஸோடைய அந்த முழு கட்டமைப்பு காசால வந்து உடச்செறியப்பட்டிருக்கு இஸ்ரேலால. கிட்டத்தட்ட 65,000க்கும் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கான எண்ணிக்கையில பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ hamas இங்கே இனிமேல் ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ ஹமாஸ்க்கு ஒரு பேஸ் வேணும். அதே மாதிரி hamas இங்கே நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றது. இப்போ இஸ்ரேல் காசா அப்படின்றது ஒரு ட்ராக்ஷன் போயிருச்சு சுத்தமாக. இதில் காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, hamas ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றதா இவங்க சைடில் இவங்க ஒரு பெரிய நரேட்டிவ்லாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். வெளியில் இருக்கக்கூடிய சில பேர் நம்ம சேனலில் கூட வந்து கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க, படிச்சீங்கன்னா சிரிப்பாக இருக்கும். இந்த அமைப்பு இப்போ kashmir ல தீவிரவாதத்தை ரிவைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா 2018 அப்படியே இந்த 6 வருட காலம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதோட தாக்கம் அப்படின்றது ரொம்ப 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 கம்மியா இருக்கு. இந்த தாக்கத்தோடைய இது அப்படியே கம்மியாக கம்மியாக இன்னொரு 3-4 வருடங்கள்ல இது கிட்டத்தட்ட இல்லாம போகக்கூடிய அளவுக்கான சூழ்நிலை வந்து இருக்கு. அப்படி போயிருச்சுன்னா pakistan உக்கு அது ஒரு மிகப்பெரிய தொய்வு. ஸோ kashmir ல மீண்டும் இந்த தீவிரவாத இயக்கங்களை உயிர்ப்பிக்கணும் அப்படின்றதுக்கான கருத்தரங்கு தான் இந்த இடத்துல. இதுல தான் இந்த கேடுகெட்ட 3 அமைப்புகளுடைய ஆட்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு ப்ரோமோ வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா pakistan கி அசாதி kashmir கி அசாதி அப்படின்னு சொல்லி அதில் வீடியோ. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஹீரோக்கள், அதாவது இவங்க மார்டியஸ்ன்னு சொல்லக்கூடிய தியாகிகள்னு சொல்லக்கூடிய புரான்வானி போன்ற டெரரிஸ்ட். ஸோ புரான்வானியை பற்றி திரு மேஜர் கௌரவ ஆர்யா அவர்கள் பற்றி டீட்டெயிலாக பேசியிருந்தாரு. சிம்பிளாக சொல்லணும்னா புரான்வானி ஒரு சோஷியல் மீடியா தீவிரவாதி, ஒரு பாப்புலர் ஃபிகர். சோஷியல் மீடியாவில் ஃபோட்டோ போட்டுக்கிட்டு கையில் ஒரு AK-47 வச்சுக்கிட்டு இந்த ஜிகனா வேலையெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அவன் நேருக்கு நேர் என்கவுண்டரில் இது பண்ணும்போது பேண்ட்டில் சிறுநீர் கழித்தான் அப்படின்றதான் உண்மையான இது. அதாவது ஃபைட் பண்ணுறதுக்கு நீ சாக போகிற அட்லீஸ்ட் ஒரு வீரனா சாவு, நேருக்கு நேர் நின்று மோதி நேருக்கு நேர் நின்று சண்டை போட்டு சாவு. பல தீவிரவாதிகளை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா எப்படியாவது சரண்டர் ஆகலாமா அப்படின்றத எடுத்துக்கிட்டு அதுக்கு கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு கடைசியாக பேண்ட்ல சிறுநீர் கழிச்சு நம்ம பாதுகாப்பு படையினால இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு கேவலமான ஒரு கோழை தான் இந்த புரான்வாணி. இவனை ஒரு பெரிய ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு இவங்க வந்து அந்த சோஷியல் மீடியாவில் ஹிந்தி பாட்டெல்லாம் கலந்து ஒரு பெரிய ஒரு வைரலாக ஆக்கிட்டு இவங்க ப்ராபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஓஜேக்கள் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆக்டிவிஸ்ட், அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் காதிர். ஹாரிஸ் காதிர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இதை எடுத்து இந்த உலகுக்கு இந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னு சொன்னதே வந்து ஹாரிஸ் காதிர் தான். ஹாரிஸ் காதிர் ஒரு முகநூல் பதிவில் போடுறாரு, பிஓஜேகேல அதாவது அங்க இருக்கக்கூடிய மின்சார தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாமே சீனாவை சேர்ந்தது. எந்த இடத்துல நீங்க மின்சாரம் எடுக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு ஒரு சப்சிடிஸ்ட் ரேட்ல அந்த மக்களுக்கு உண்டான உரிமை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு இந்த மின்சார கம்பெனிகள்லாம் வரும்போது 2010. ஆனா இன்னைக்கு அந்த மின்சாரம் எல்லாம் மெயின்லேண்ட் pakistan சொல்லக்கூடிய pakistan ஓட பஞ்சாபுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 35 ரூபா ஒரு யூனிட்டுக்கு பே பண்ணிட்டு இருக்காங்க. அது குளிர் பிரதேசம், ஹீட்டர் இல்லாமல் குளிர்காலத்தில் வாழ்றதே கஷ்டம். எந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. பயங்கரமான போராட்டம் நடந்துச்சு. குறிப்பாக ராவல்கோட் மற்றும் பூஞ்ச், அதாவது pakistan ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய பூஞ்ச் பகுதிகளில் பெரிய லெவலில் போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தெல்லாம் வெளியில கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான நபர் தான் பார்த்தீங்கன்னா குவாதிர் அவர்கள். குவாதிர் அவர்கள் தான் இந்த பதிவை எடுத்து வெளியில கொடுத்திருக்காரு. பிஓஜேகேல இருக்கக்கூடிய மக்கள் இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த வேலைலாம் இனிமே இருக்கக்கூடாது, நீங்க ஏமாத்தினது போதும், 75-80 வருஷமா நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பிஓஜேகே பொறுத்த வரைக்கும் அது அசாத் kashmir அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பிரதமரும் இருக்கிறாங்க. அந்த பிரதமர் பேருக்கு டம்மியா அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய பிரதமர், அது ஒரு தனி நாடு அப்படின்ற மாதிரி தான் pakistan காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரதமர், pakistan ஆல அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட பிரதமர் அன்வர் உல் ஹக் வந்து ஓப்பனா பப்ளிக் மீட்டிங்ல நம்ம ஜிகாத் பண்ணுவோம் ஜிகாத் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் கால், நீங்க வந்து இது பண்ணுங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த 3-4 வருடங்களா பிஓஜேகேல 3 விதமான குரல்கள் எழுது. ஒன்னு, pakistan உடைய அரசாங்கத்துக்கு எதிரான குரல்கள், pakistan ராணுவத்துக்கு எதிரான குரல்கள். ரெண்டாவது, எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்ற கோரிக்கை வலுக்குது. மூணாவது, நாங்க எங்க இந்தியாவோட சேரணும் அப்படின்ற 3 குரல். இந்த மூன்றாவது குரல் அப்படின்றது ரொம்ப கம்மியா இருந்துச்சு ஒரு காலகட்டங்கள்ல. இப்போ அது வேகமா அதிகமாகிட்டு வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்ஃபேக்ட் நம்ம லாக்டவுன் டைம்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த மலையை விட்டு இறங்கி கீழேயும் வர முடியாது, இந்த சைடும் போக முடியாதுன்ற போது அவங்க சொன்னாங்க, நீங்க பூஞ்சில் இருக்கக்கூடிய கேட்டை ஓப்பன் பண்ணுங்க, நாங்கள் இந்தியாவில் போய் எங்கள் சாமானை வித்துக்கிறோம், எங்களுக்கு அவங்க வந்து சகோதரர்கள் தான் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ பிஓஜேக்கள் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு டைவர்ட் ஆகி போகும்போது இவங்களோட தீவிரவாதிகளுடைய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு மிக முக்கியமான இடம் தான் பிஓஜேகே. இந்த kashmir ல இதாக வராங்க, kashmir ல அதாக வராங்கன்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்களை மாணவர்களை படிப்பறிவும் ரொம்ப கம்மியாக அவங்க வேணும்னு அப்படி வச்சிருக்காங்க இவங்க, இந்த pakistan அரசாங்கம். அவங்கள கன்வின்ஸ் பண்ணி உள்ள கூட்டு வருது. இப்போ அது ரெக்ரூட்மெண்ட்டு மிகப்பெரிய லெவலில் தடை, அதாவது ஆல்மோஸ்ட் தடை செய்யப்படல, மிகப்பெரிய லெவலில் கம்மியாயிருச்சு. பிஓஜேக்கள் இருந்து யாருமே இங்கே வரணும், தீவிரவாதிகளாக மாறணும்னு விருப்பம் இல்லை. இன்னொரு சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2004ன்னு நினைக்கிறேன், 2004 டிசம்பர் மாதம் நாங்கள் ஒரு ஆப்ரேஷனில் ஒரு தீவிரவாதியை கை நம்ம பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு கன்விக்டட் மர்டர் கிரிமினல். அவன் pakistan இல் இருக்கக்கூடிய ஒரு ஜெயிலில் இருக்கிறான், 21 வயசு தான் நினைக்கிறான் அவனுக்கு. அவனை பிடிச்சி ஓகே நீ ஒரு 5 வருஷம் தீவிரவாதியாக மாறி இந்தியாவுக்குள்ளே போயிட்டு வா, உன்னோட தண்டனை நாங்கள் ரத்து பண்ணுறோம், காசும் தரணும்னு அவன் கிளம்பி வந்துட்டான். ஸோ இந்த லெவல் தான் இவங்க தீவிரவாதிகளை தவிர பெரிய அப்படியே தேசத்துக்காக போராடுறோம் மதத்துக்காக போராடுறன்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதில் வந்து 90% பேர் பார்த்தீங்கன்னா ட்ரக் அடிக்ட்ஸ் தான். இவங்க யாருமே வந்து பெரிய லெவலில் போராளிகள் அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது. ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குதுன்றது நல்லா கவனிச்சிங்கன்னா, காசால நடக்கிறதையும் இந்த பக்கம் kashmir உம் ஒன்று தான். காசால இங்கே கொல்லப்படுறாங்க, kashmir லயும் கொல்லப்படுறாங்க. kashmir ல பத்திரிகை சுதந்திரம் இல்லைன்ட்டு பத்திரிகை சுதந்திரத்தை தூக்கி ஒரு நிமிஷம் ஓரமாக வச்சுட்டு இன்னைக்கு நீங்கள் வந்து kashmir ல வரக்கூடிய செய்திகளை பாருங்க. என்னுடைய நெருங்கிய சில நண்பர்கள், சில இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க எக்ஸலத்தில் பதிவு போட்டு என் பேர் எப்பயுமே அதில் மார்க் பண்ணுவாங்க. நீங்கள் பாருங்க என்ன விதமான வளர்ச்சி அங்கே நடந்துகிட்டு இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறோம். குங்கும பூவாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ஆப்பிளாக இருக்கட்டும். இன்னைக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர்கிட்ட நான் பேசியிருந்தேன், ஃபேஸ்புக்கில் அட்வர்டைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய சமவெளி பகுதிகளில் ஆப்பிள் வளர்க்கலாம்னு சொல்லி அது ஒரு ஒட்டு ரக கண்ணை உற்பத்தி பண்ணி அந்த ஒட்டு ரக கண்ணுகளை வந்து இங்கே குச்சிகளை இங்கே அனுப்பிச்சிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டிலேருந்து பல பேர் வாங்கியிருக்காங்க. கரூரை சேர்ந்த நண்பர் கூட வாங்கி அதை ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு சமயம் பார்த்தீங்கன்னா டூரிசத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு அந்த மாணவர்கள் இங்கே சென்னை வந்திருந்த போது நான் அவங்களோட ஒரு 100 பேருக்கு மேலே இருந்தாங்க, உரையாடிக்கிட்டு இருந்தேன். அவங்க நாங்கள் இங்கே டூரிஸ்ட் ஆப்ரேட்டராக இருந்து இங்கே சென்னை தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய உங்களுடைய மக்களை நாங்கள் வந்து எண்ட் டு எண்டு இங்கேருந்து டிக்கெட் புக் பண்ணி அவங்களை எல்லாம் சுற்றி காமிச்சு திரும்ப கூட்டுறது வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிறோம், இதை எப்படி நாங்கள் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. இந்த முட்டாள்கள் இன்னும் உட்காந்து தீவிரவாதிகளை வச்சு கருத்தரங்கு நடத்திக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ இந்த ரிட்டையர்டு hamas தீவிரவாதிகள் அடிபட்டுட்டு சுத்துறவனுங்க, இந்த வெறி பிடிச்சி சுத்துற இந்த மிருகங்களை கொண்டு வந்து kashmir ல விட்டு kashmir ல திரும்பவும் தீவிரவாதத்தை வளர்க்கணும் அப்படின்றதான் இது. ஸோ ஹமாஸை நேரடியாக pakistan கூட்டணி சேர்க்குது அப்படின்ற பட்சத்தில் ஹமாஸுக்கு இன்னைக்கு இஸ்ரேல் எந்த நிலைமைக்கு அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்றது தெரியும். அதை விட மோசமான நிலைமைக்கு இந்திய ராணுவம் இங்கே கொண்டு வரும். hamas நீங்கள் எங்கே உங்கள் நாட்டில் இருக்கீங்க, அங்கே சண்டை போடுறீங்க, ஏதோ பண்ணிட்டு போங்க, kashmir பகுதிக்குள்ளே உள்ளே வந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போதைக்கு ஒரு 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 இந்த மிருகங்களுடைய ஆயுட்காலம் அப்படின்றது 20லேருந்து 30 நாள் இருக்காது. அதே 6 அடி மண்ணு தான், அதே 5 அடி இதுதான், உங்களுக்கு புதைச்சிட்டு தான் போவாங்க இந்திய ராணுவம். அதில் மாற்று கருத்தே வேண்டாம். இது இன்னொரு விஷயத்தையும் இந்தியா செய்யும். hamas எங்கேருந்து எங்கே மூவ் ஆகுறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இஸ்ரேல் ட்ராக் பண்ணுவாங்க. அவங்களுடைய உளவுத்துறையோட சிறந்த உளவுத்துறை உலகத்திலே எதுவுமே கிடையாது. எல்லா தகவல்களும் வரும். தேவைப்பட்டால் மீண்டும் ஒரு முறை pakistan உக்குள்ள புகுந்து இந்த ஹமாஸா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், அந்த தீவிரவாதிகளை அழிக்கக்கூடிய வேலையை நிச்சயமா இந்திய ராணுவம் செய்யும். அரசாங்கம் அதற்கான உத்தரவு மட்டும் கொடுத்தா போதும். hamas நீங்க உள்ள வந்தீங்கன்னா என்ன ஆவீங்கன்ற கதையை நீங்களே பார்த்துக்கங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.